Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஹோட்டல் ஸ்டைலில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு kara kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த kara kulambu சாப்பிட்றதுக்கு காரசாரமாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். kara kulambu பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். காரக்குழம்புல புளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறப்ப தான் நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக kara kulambu பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த விதமான புளிக்குழம்பு, காரக்குழம்பு எதுவாக இருந்தாலும் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹாஃப் ரிஃபைண்ட் ஆயில் இல்லை ஹாஃப் நல்லெண்ணெய் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது மூணுமே நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா தோல் உரிச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு ஓரளவு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தாலே போதும். நீங்கள் இதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து பண்ணலாம், அதோட டேஸ்ட்டும் இதை விடவே சூப்பராக வரும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியோட அளவு கம்மியாக இருந்தாலே போதும். நாம் இதில் புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறனால தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வெந்து கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே இதை நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மூணு காய்கறிகளுமே சம அளவில் எடுத்து சேர்த்துருக்கேன். காய்கறிகள் உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இதில் கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டுமே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதோட டைம்லேயே கத்திரிக்காய் வேகிறப்ப சின்ன சின்ன பீசஸாக போட்டுட்டா ரொம்பவே குழஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் பெரிய பீசஸாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையுமே நல்லா எண்ணெயிலேயே நல்லா ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுட்டு மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மசாலாவோட நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ காய்கறிகள் எல்லாமே மசாலாவோட நல்லா பெரட்டியாச்சு. அடுத்ததாக காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் நமக்கு நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதில் புளி கரைசலும் தேங்காய் பேஸ்ட்டும் சேர்க்க போகிறோம். அதனால ஃபர்ஸ்டே காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. காய்கறிகள் வேகாம நீங்க புளிக்கரைசல் சேர்த்தா காய்கறிகள் அதுக்கப்புறமா சுத்தமா வேகாது. அதனால முன்னாடியே நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ அந்த கேப்ல நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு திருவண தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்க, காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா புளிக்கரைசல், அதை இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துருங்க. புளிக்கரைசல் தேங்காய் பேஸ்ட் ரெண்டுமே வேகறதுக்கு ஒரே டைம் போதும். அதனால ரெண்டையும் ஒன்றா கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு புளிக்கரைசல் தேங்காய் பேஸ்ட் ரெண்டுமே நல்லா கொதிச்சு குழம்பு இன்னும் கொஞ்சம் நல்லாவே சுண்டி வரணும். அது வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டால் இந்த மாதிரி குழம்பு நல்லாவே சுண்டி வந்துடும். உங்களுக்கு நல்லா திக்கான கிரேவி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட இதை சுண்ட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ கடைசியாக இதில் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லை கட்டி அதில் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கடைசியாக இந்த மாதிரி சேர்க்குறப்ப குழம்போட புளிப்பு காரம் எல்லாமே நல்லா பேலன்ஸ் ஆகி டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட இந்த காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த காரக்குழம்பு நீங்கள் ஒரு டைம் செஞ்சால் திரும்ப திரும்ப இதே மாதிரி தான் செய்வீங்க. ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் அதே சமயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காரக்குழம்புக்கு சூப்பரான காம்பினேஷன் தேங்காய் போட்டு கூட்டும் அப்பளமும் தான். இந்த மாதிரி காரக்குழம்பு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.